உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிற கிறிஸ்தவ மக்கள் இன்றைய தினம் கிறிஸ்துமஸ் பண்டிகையை கொண்டாடி கொண்டிருக்கிறாங்க. அவர்களுக்கு என்னுடைய கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள். இவ்வாறு உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிற கிறிஸ்தவ மக்களால் கிறிஸ்துவனுடைய பிறந்த நாளான இந்த கிறிஸ்துமஸ் பண்டிகையானது புனிதமாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. இது இப்படி இருக்கும்போது உலக வரலாற்று எடுத்துக்கொண்டோம்னு சொன்னால் இதே மாதிரியான ஒரு கிறிஸ்துமஸ் நாளில் நிறைய சம்பவங்கள் நடந்திருக்கு. அவ்வாறான இதே போன்ற கிறிஸ்துமஸ் நாளில் நடந்த மிக முக்கியமான வரலாற்று சம்பவங்களை தான் இன்றைய காணொலியில் பார்க்க போகிறோம். இன்றைக்கு தான் என்னுடைய சேனலை நீங்கள் முதல் தடவை பார்க்குறீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து வீடியோ பாருங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
கிறிஸ்துவுக்கு பின் 1800ஆம் ஆண்டு இத்தாலி நாட்டினுடைய ரோம் நகரினுடைய சென்ட் பீட்டர்ஸ் பசில்கா பகுதியில் அந்த நேரத்தில் புனித பாப்பரசராக இருந்த மூன்றாவது போப் லியோ சார்லி மெக்னேவி புனித ரோம் அரசினுடைய அரசராக அறிவித்தார். இதன் காரணமாக ஐரோப்பா முழுவதும் தனித்தனியாக பிரிந்திருந்த பல்வேறுபட்ட வேறு வேறு அரசுகள் ஒரே கிறிஸ்தவ பேரரசாக உருவானது. இதன் காரணமாக தேவாலயம் மற்றும் அரசாங்கம் இரண்டும் இணைந்து மிகப்பெரிய ஒரு கிறிஸ்தவ பேரரசை உருவாக்கியது. இதுதான் ஐரோப்பாவானது உருவாகுவதற்கு மிகப்பெரிய ஒரு காரணமாக அமைந்தது. மதமும் அரசியலும் சேர்ந்த மிகப்பெரிய ஒரு பேரரசு உருவெடுத்தது. கிபி 1066ஆம் ஆண்டு வெஸ்ட்மின்ஸ்டர் அபே லண்டன் பகுதியில் வில்லியம் த கன்குயர் இங்கிலாந்தினுடைய அரசராக முடிசூடப்பட்டார். ஆனால் இந்த சம்பவமானது மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை உண்டாக்கியது. மக்கள் போர் ஆரம்பித்து விட்டது அப்படி என்று தவறாக நினைத்தார்கள். சிப்பாய்கள் பதற்றத்தில் வீடுகளுக்கு தீ வைத்தார்கள். பலர் உயிரிழந்தார்கள். ஒரு நல்ல நாளாக இருக்க வேண்டிய நாள் ஒரு கொடூரமான நாளாக மாறியது. இதற்கு பின்புதான் இங்கிலாந்தினுடைய புதிய சட்டமானது ஆரம்பிக்கப்பட்டது. கிபி 1641ஆம் ஆண்டு இதே போன்றதொரு கிறிஸ்துமஸ் நாளில் இர்லாந்து நாட்டினுடைய ஐரிஷ் கத்தோலிக்க சபையின் மீது கிறிஸ்தவ சமயத்தின் இன்னொரு பகுதியான புரட்டஸ்தாந்து சமயத்தை சேர்ந்தவர்கள் தாக்குதல் நடத்தினார்கள். ஒரு மதத்தினுடைய இரண்டு பிரிவுகளுக்கும் இடையே ஏற்பட்ட இந்த மோதலின் காரணமாக ஆயிரக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்டனர். மத அடிப்படையிலான வெறுப்பானது அதிகரித்தது. அதே நேரத்தில் மதமானது ஒரு ஆயுதமாக பயன்படுத்தப்பட்டது. கிபி 1914ஆம் ஆண்டு ஐரோப்பாவினுடைய மேற்கு பகுதியில் மிகவும் உணர்ச்சி பூர்வமான சம்பவம் ஒன்று நடந்தது. முரண்பாடுகளிடையே இருந்த ஜெர்மன், பிரிட்டிஷ் மற்றும் பிரெஞ்சு படைகள் கிறிஸ்துமஸ் பண்டிகையை கொண்டாடுவதற்காக கரோல் கீதங்களை ஒன்றாக சேர்ந்து பாடினார்கள். தங்களுடைய முகாம்களிலிருந்து வெளியே வந்தார்கள். ஒன்றாக சேர்ந்து சிகரெட் மற்றும் சாக்லேட் போன்ற பண்டங்களை ஒருவருக்கொருவர் பரிமாறிக்கொண்டார்கள். இறந்து போனவர்களுடைய உடல்களை ஒன்றாக சேர்ந்து அடக்கம் செய்தார்கள். அவற்றுக்கு ஒன்றாக சேர்ந்து மரியாதை செலுத்தினார்கள். சில இடங்களில் ஃபுட்பால், அதாவது உதைப்பந்தாட்டத்தை கூட விளையாடினார்கள். ஆனால் மேலிடத்தில் இருக்கின்ற மேல் அதிகாரிகளுக்கு இது பிடிக்கவில்லை. அடுத்த நாளே மீண்டும் துப்பாக்கி சத்தம் கேட்டது. அதாவது மீண்டும் யுத்தம் தொடங்கியது. ஒன்றாக இருந்தவர்கள் மீண்டும் சண்டையிடத் தொடங்கினார்கள். ஆயிரக்கணக்கான உயிர்கள் பலியானது. ஒரு நாள் மட்டும் மனிதநேயத்துடன் ஒன்றாக இருந்தவர்கள் அடுத்த நாளே எதிரிகளாக மாறி மீண்டும் சண்டையிடத் தொடங்கி இறந்தார்கள்.
1991ஆம் ஆண்டு சோவியத் யூனியனானது உத்தியோகபூர்வமாக உடைந்தது. ரஷ்யாவினுடைய ஜனாதிபதியாக அந்த நேரத்தில் இருந்த மைக்கேல் கோர்பெச்சோவ் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்தார். இதன் காரணமாக தனித்தனியாக 15 நாடுகளாக உடைந்தது ரஷ்யா. பனிப்போரானது உத்தியோகபூர்வமான முடிவை சந்தித்தது. USA, அதாவது அமெரிக்கா மட்டும்தான் உலகத்தினுடைய மிகப்பெரிய ஒரு சூப்பர் பவராக மாறியது. அதாவது அதிகாரம் நிறைந்த ஒரு மிகப்பெரிய ஒரு வல்லரசாக மாறியது. 20ஆம் நூற்றாண்டில் ஏற்பட்ட இந்த மிகப்பெரிய அரசியல் திருப்பமானது 1991ஆம் ஆண்டு இதே போல ஒரு கிறிஸ்துமஸ் நாளில் தான் நடந்தது. 2009ஆம் ஆண்டு இதே போன்றதொரு கிறிஸ்துமஸ் நாளில் அமெரிக்காவில் மறக்க முடியாத ஒரு தீவிரவாத தாக்குதல் இடம்பெற்றது. உமர் ஃபாரூக் அப்துல்லா என்ற பெயர் கொண்ட தீவிரவாதி ஒருவர் விமானத்தை வெடிக்க வைக்க முயற்சி செய்தார். ஆனால் அந்த எக்ஸ்ப்ளோசிவானது சரியாக வேலை செய்யவில்லை. அந்த விமானத்தில் பயணித்த நூற்றுக்கணக்கான மக்கள் காப்பாற்றப்பட்டனர். இதற்கு பிறகுதான் விமான நிலைய பாதுகாப்பு சட்டங்களானது கடுமையாக்கப்பட்டது. 1978ஆம் ஆண்டு ஆஸ்திரேலியாவினுடைய சிட்னி நகரில் இதே போன்றதொரு கிறிஸ்துமஸ் தினத்தில் 5 குடும்ப உறுப்பினர்கள் கொலை செய்யப்பட்டார்கள். இதற்கான காரணமாக குடும்ப தகராறு காணப்பட்டது. சந்தோஷமாக கிறிஸ்துமஸ் பண்டிகையை அன்றைய தினம் கொண்டாடி கொண்டிருந்த அந்த குடும்பத்தினர் எதிர்பாராத விதமாக இந்த கோர சம்பவத்துக்கு ஆளானார்கள். சந்தோஷமாக இருந்த அந்த நாள் சோகமாக மாறியது.
மீண்டும் ஒரு முறை உலக வாழ் கிறிஸ்தவ மக்களுக்கு என்னுடைய கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இதே போன்ற காணொலிகளை தொடர்ந்து பார்வையிட info with shanth சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொலி பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு சொல்லி கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க.